டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். நவம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை முழுமையாக விலகியது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் கடந்த நான்கு ஐந்து தினங்கள்ல பரவலாக கனமழையை கொடுத்து வடகடலோரம் டெல் மற்றும் தென்கடலோரத்துல குறிப்பிடத்தக்க மழையை கொடுத்து நிறைவு பெற்றது. இந்த சூழல்ல அடுத்து வரக்கூடிய முப்பது மணி நேரத்திற்கு தமிழகத்தில் இடைவெளி நாட்களாக இடைவெளி நேரமாக பார்க்கப்படுகிறது. வடகடலோர மாவட்டங்கள்ல தொடர்ந்து இரவு அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவு நீடிக்கும். டெல்டா மாவட்டங்களிலும் நாளையும் நாளை மறுநாளும் இரவு அதிகாலை நேரத்துல பனிப்பொழிவு காணப்படும். தென்கடலோர பகுதிகளில் மட்டும் நாளைய தினம் ஓரிரு இடங்கள்ல மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த சுற்று மழைப்பொழிவு எப்போது துவங்கும்? மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழையை பொறுத்த மட்டில் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி துவங்கி நவம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் நீடிக்கும். இதில் நவம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து பகலில் தீவிரமடையாமல் மழைப்பொழிவு கொடுக்கும், மழை வானிலை நிலவும். இருபத்தி ஐந்து மாலை முதல் படிப்படியாக பருவமழை தீவிரமடையும். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் கடல் சார்ந்த அலைவுகள் தொடர்ந்து இந்திய பெருங்கடல் பகுதியின் கிழக்கு பகுதியில் காணப்பட்டு வருகிறது. அதன் விளைவாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில தாழ்வு மண்டலம் இருபத்தி ஐந்தாம் தேதி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. தற்போது பாத்தீங்கன்னா சுமத்ராவை ஒட்டிய கடலோர பகுதிகளில் காற்று சுழற்சி நிலவி வருகிறது. இந்த காற்று சுழற்சி அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்தில் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி மேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வருகை தந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து டெல்டா மற்றும் வட இலங்கை கடலோர பகுதிகளை அடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக, அதாவது புயல் சின்னமாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதன் விளைவாக நவம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய இரண்டு நாட்கள் சென்னை முதல் ராமநாதபுரம் வரைக்கும் கடலோர மாவட்டங்கள், வடகடலோரம், டெல்டா கடலோரம் மற்றும் தென் கடலோரத்துல மிதமான மழை மழையாக துவங்கி, அதாவது கீழே கீழ் திசை காற்று வருகை தந்து மிதமான மழையாக கடலோர பகுதிகளில் தொடங்கும். விட்டு விட்டு ஒதுக்கி ஒதுக்கி ஒரு சில இடங்கள்ல பதிவாகும். கடலோரத்தின் ஓரிரு இடங்கள்ல கனமழை மட்டும் பதிவாகும். அதுவுமே விட்டு விட்டு தான் மழை பதிவாகும். தொடர் மழையாகவோ அல்லது பரவலான மழையாகவோ இருக்காது இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகள்ல. ஆனா ஒரு மழை வானிலை அப்படிங்கிறது இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு வந்துவிடும். இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை முதல் டெல்டா மாவட்டங்களில் மழை துவங்கும். குறிப்பாக நாகை, காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர் மாவட்டங்கள்ல மழை துவங்கி இருபத்தி ஆறாம் தேதி காலை இது கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள் நோக்கி பரவலாகும். இதன் விளைவாக இந்த சலனம் நான் ஒரு புயல் சின்னமாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டெல்டா கடற்கரை அருகே வந்து வலுவடைந்து ஒரே இடத்தில் நிலை கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் விளைவா நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகள்ல வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும். குறிப்பாக வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால் போன்ற காரைக்கால், கடலூர் போன்ற டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக நல்ல மழைப்பொழிவு தீவிரமடைந்து பரவலாக கன முதல் மிக கனமழையும் அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகள்ல. அதே போல வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்லையும் பரவலாக கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மழையின் தீவிரம் எவ்வாறு இருக்கும், எந்த பகுதியை மையமாக வைத்து கரையை கடக்கும்? இந்த சலனத்தை பொறுத்த வரைக்கும் வடகடலோர மாவட்டங்கள்ல குறிப்பா புதுச்சேரிக்கும் கோடியக்கரைக்கும் இடையே கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இது இலங்கையை கடக்க கடப்பதற்கோ இலங்கையில் கரையேறுவதற்கோ அல்லது மன்னார் வளைகுடா செல்வதற்கோ வாய்ப்புகள் சற்று குறைவுதான். அப்படி பார்க்கும்போது வடகடலோர மாவட்டமான சென்னைக்கும் நாகைக்கும் இடையே, குறிப்பாக புதுச்சேரி கோடியக்கரை இடையே கரையை கடக்கும். இது புதுச்சேரி கடலூரை மையமாக வைத்து கரையை கடக்குமா அல்லது நாகை மயிலாடுதுறையை மையமாக வைத்து கரையை கடக்குமா என்பது குறித்து நான் நான் வரும் ஞாயிறு அன்று நான் உறுதிப்படுத்துறேன். தற்போது இன்னும் தாழ்வு பகுதியே உருவாகல, அதனால இது இப்போ இப்போதே வந்து கரையை கடக்கும் இடத்தை பத்தி பேச வேண்டாம். அதே போல இது ஒரு சாதாரண புயல் சின்னம் தான், மழையை கொடுக்கக்கூடிய நிகழ்வு. இது நம்ம முன்னதாகவே கடந்த இரண்டு மாதமாக சொல்லிட்டு இருக்கோம். டெல்டா மாவட்டங்களை மையமா வைத்து இந்த ஆண்டு சலனங்கள் கரையை கடக்கும். மழை நிகழ்வு இருக்கு. குறுகிய காலத்துல அதீத மழை பதிவாகும் வடகடலோர மாவட்டம், டெல்டா மாவட்டம், இந்த மாவட்டங்கள்ல சென்னை முதல் நாகை வரை என்பது செப்டம்பர் மாதம் முதலே குறிப்பிட்டு இருக்கோம். அதே போல இது ஒரு மழையை தரக்கூடிய நிகழ்வு. குறுகிய நேரத்துல அதீத மழைக்கான வாய்ப்புகள் இருக்கோ தவிர காற்று பாதிப்பை ஏற்படுத்தாது. கஜா மிக தீவிர புயல், இது ஒரு புயல் சின்னம், இரண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. கஜாவுடன் இதை ஒப்பிட வேண்டாம். அதே போல இந்த மழைப்பொழிவு தீவிரம் எவ்வாறு இருக்கும், எந்த மாவட்டத்தை மையமாக வைத்து கரையை கடக்கும், எந்தெந்த மாவட்டங்கள்ல எவ்வளவு மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம் என்பது குறித்தெல்லாம் ஞாயிறு அன்று நான் தெளிவான அறிக்கை வெளியிடுகிறேன். அது வரைக்கும் மக்கள் அச்சம் அச்சம் கொள்ள தேவையில்லை. தற்போதைய நிலையில எடுக்க வேண்டிய முன்னேற்பாடு என்றால் ஒன்றே ஒன்றுதான். சென்னை முதல் நாகை வரையிலான கடலோர மாவட்டங்கள்ல தாங்கள் வசிக்கும் இடங்கள்ல ஒரு குறுகிய நேரத்துல அதீத மழைப்பொழிவு பதிவானால் தண்ணீர் வடிவதற்கு ஏதுவான சூழல் இருக்கா என்பதை உறுதி செய்து கொண்டு அதை வடிய வைப்பதற்கு ஏதுவான சூழலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உதாரணத்திற்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னதாக வேதாரண்யத்தில் இரண்டு மணி நேரத்தில் பதினைந்து சென்டிமீட்டர் மழை பதிவானது, குறுகிய நேரத்துல அதீத மழைப்பொழிவாக. நேற்றைய தினம் ராமேஸ்வரம் கடல் பகுதியில கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்துல முப்பது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாகியிருக்கு. இது போன்ற ஒரு மழைப்பொழிவை சந்திப்பதற்கு சென்னை முதல் நாகை வரையிலான வடகடலோரம் டெல்டா மாவட்ட மக்கள் தங்களது பகுதிகளில் வடிகால்கள் சரியாக இருக்கா என்பதை உறுதி உறுதி செய்து கொள்ளவும், விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் வயல்கள்ல தண்ணீரை வடிய வடிய வைப்பதற்கு ஏதுவான சூழலை ஏற்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. அதே போல வடிகால்களை சீரமைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. மேலும் தற்போது இந்த மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை முடிந்த பிறகு உரமிடுதல் பணிகளை வந்து விவசாயிகள் தொடங்கலாம். அடுத்த மூன்று நாட்கள் சற்று மழை குறைந்திருக்கு, மழை இடைவெளி இருக்கு அப்படின்னு உரமிடுதல் பணிகளை தற்போதே மேற்கொள்ள வேண்டாம். மழை அதிகமாக பெய்தால் பாதிக்கும் என்பதன் காரணமால் உரமிடுதலை சற்று பார்த்து உரமிட்டுக் கொள்வது நல்லது. அதே போல டெல்டாவில் மழை வானிலை முப்பதாம் தேதி வரைக்கும் நிலவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு மூன்றாம் சுற்றுல. மேலும் வந்து இந்த மழைப்பொழிவு ஒரு இந்த வருடத்தின் தீவிரமான மழை மழை சுற்றாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. விரிவான அறிக்கைகள் வரக்கூடிய நாட்கள்ல தொடர்ந்து பதிவிடப்படும். குறிப்பாக வரும் ஞாயிறு அன்று இருபத்தி மூன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. இருபத்தி நான்காம் தேதி இது எவ்வளவு தீவிரமடையும், எந்த இடத்தில் மையமாக வைத்து கரையை கடக்கும், எந்தெந்த மாவட்டங்கள்ல என்ன மாதிரியான முன்னேற்பாடுகள் எடுக்க வேண்டும் என்பது குறித்தெல்லாம் விரிவான அறிக்கை வெளியிடப்படும். அதை பார்த்து பயன்பெறவும். நன்றி.